வணக்கம் நண்பர்களே. நாங்கள் தொடர்ந்து இந்து மெய்யியல் சார்ந்த வகுப்புகளை நடத்தி வருகிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக ஆலயக்கலை பற்றிய வகுப்புகளை நண்பர் ஜெயக்குமார் அவர்கள் எடுத்து வருகிறார். இந்த வகுப்புகள் இந்தியாவுடைய பெரிய ஆலயங்களுடைய கட்டுமான கலை என்ன, அவருடைய அமைப்பு என்ன, அதில் உள்ள சிற்பங்கள் என்ன, இந்த சிற்பங்களுடைய முத்திரைகள் என்ன, அவற்றுடைய அமைப்புகள் என்ன என்பதை கற்பிக்கக்கூடியவை. இதுவரைக்கும் ஒரு முந்நூறு நானூறு பேர் அந்த வகுப்புகளை கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஜெயக்குமார் இவர்களை நேரில் அழைத்து சென்று பேரூர், ஹளபீடு, அஜந்தா, பதாமி, தமிழகத்திலே தஞ்சாவூர், அப்புறம் புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய விஜயாலய சோழீஸ்வரம் போன்ற ஊர்களுக்கு அழைத்து சென்று காட்டுகிறார். இது வந்து ஒரு பெரிய திறப்பு. இத்தனை நாள் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அந்த கோயில் வந்து ஒரு புரியாத மொழியில், நமக்கு தெரியாத மொழியில் எழுதப்பட்ட ஒரு புத்தகம் மாதிரி இருக்கு. புத்தகம் அங்கே தான் இருக்குது, அவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம உள்ளே போயிட்டு வரோம், ஆனால் நமக்கு என்னென்னு தெரியாது. திடீர்னு அந்த மொழி நமக்கு தெரிஞ்சால் அந்த புத்தகத்தை நாம் படிக்க ஆரம்பிக்கிறோம். அந்த மாதிரி கோயில்கள் நம்மகிட்ட பேச ஆரம்பிக்குது, நமக்கு பொருள் புரிய ஆரம்பிக்குது. நம்மளால இங்கே கோயிலுக்குள்ளே போய் சிற்பங்களை பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு சிற்பம் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கு. இப்படி கண் முத்திரை காட்டுது, கை முத்திரை காட்டுது, ஒரு எக்ஸ்பிரஷன் ஒன்று வைக்குது. ஆனால் நீங்கள் அது தெரியாமல் இருக்கிறீங்க. சிற்பக்கலையை கொஞ்சம் அருமை வந்தோடனே திடீர்னு இந்த சிற்பங்களை நம்மகிட்ட பேச ஆரம்பிக்கிறத ஒரு துணுக்குரலோட உணர முடியும். ஓ, இந்த சிற்பம் எதை சொல்லுது, அந்த சிற்பம் அதை சொல்லுது, திடீர்னு எல்லாமே உயிர் கொண்டு விட்டது போல இருக்கும். இந்த அனுபவத்தை பற்றி ஒரு அம்மா எனக்கு எழுதியிருந்தாங்க. ஆனால் அவங்க கூட ஒன்று எழுதினாங்க. முன்னாடியெல்லாம் கோயிலுக்கு போகும்போது நான் மடி ஆச்சாரத்தோடு போவேன், வேண்டிக்கிட்டே இருப்பேன், திரும்பி திரும்பி கும்பிட்டுட்டே இருப்பேன். இப்போ திடீர்னு இந்த சிற்பம் எதை சொல்லுது, அந்த சிற்பம் எதை சொல்லுது, இந்த கை முத்திரை என்ன, இந்த மாதிரி புத்தி போகுது. இது பக்தி பக்தியிலிருந்து என்ன விளக்குறது தானே, இதனால் எனக்கு பக்தியில் இழப்பு ஏற்படுகிறது தானே என்று கேட்டிருந்தார். அதற்கு நான் ஒரு விளக்கம் அளித்திருந்தேன். நண்பர்களே, மேலோட்டமான பார்வைக்கு இது உண்மைன்னு தோணும். பாமரத்தனமான ஒரு விடை இதற்குண்டு, இதெல்லாம் தப்பு, பக்தியை தூய்மையாக இருக்கணும். அதுக்கு பாமரத்தனமாக ஒரு பதில் சொல்லலாம்.
பக்தி தூய்மையாக இருக்கணும், கோயில் அப்படி இருக்கணும்னா கோயிலை வெறும் பிளாங்கா ஒரு சிற்பம் கூட இல்லாமல் ஒரு கட்டுமானம் மட்டுமே வைக்கக்கூடிய அறிவெல்லாம் நம்ம முன்னோர்களுக்கு இருந்தா என்ன? அப்புறம் எதுக்கு அவ்வளவு சிற்பங்களை முன்னோர்கள் உருவாக்குனாங்க? அப்போ அவங்க உருவாக்குனதே நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தானே, நீங்கள் அதோட உரையாடணுங்கிறதுக்காக தானே. இப்போ யார் பக்தியை முன்வைத்தார்களோ, யார் பக்தியை உருவாக்கினார்களோ அவங்க தான் கோயிலை உருவாக்கியிருக்காங்க. அதுதான் அதுக்கான பதில். சரி, விளக்கமாக சொல்ல போனால் பக்தி என்பது ஒற்றைப்படையான ஒரு உணர்வு அல்ல. நம்ம பக்தின்னு என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா வேண்டுதல் தான் பக்தின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நமக்கு என்ன வேணுங்கிறத கண்ணுக்கு தெரியாத ஒரு கடவுள்கிட்ட போய் காட் கேட்கறது, அது பக்தியோட ஒரு சிறு பகுதி தான் வேண்டுதல் என்பது. மனிதன் மிக சாதாரணமானவன். அவனுடைய வாழ்க்கை என்பது அவனால் புரிந்து கொள்ள முடியாத பிரம்மாண்டமான சக்திகளால் ஆனது. அப்போது அவனால் வேண்டிக் கொள்ள மட்டும்தான் முடியும். வேண்டிக் கொள்ளும் போது தன்னை வந்து பெரிய சக்திக்கு ஒப்படைச்ச மாதிரி, நீ பார்த்துக்கோ என்று சொல்கிற மாதிரி ஒரு நிம்மதியும் விடுதலை அவனுக்கு கிடைக்குது. ஆகவே வேண்டுதல் ரொம்ப முக்கியம். ஆனால் பக்தியில் ஒரு சிறு பகுதி தான் அது. வேண்டிக் கொள்ளும்போது மட்டும்தான் நமக்கு பக்தி இருக்கும். வேண்டி முடிஞ்சோடனே பக்தி போயிடும். வேண்டியது கிடைக்கலன்னா பக்தி சுத்தமாக போயிடும். அப்போ பக்தி என்பது முழுமையாக இருக்கணும்னா அது பல நிலைகளில் விரிவடைய வேண்டும். அந்த விரிவடைவதற்காகத்தான் ஆலயங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன, ஆலய சடங்குகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன, ஆலய சிற்பங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன, அவ்வளவு பெரிய பக்தி இலக்கியம் உருவாக்கப்பட்டிருக்கிறது, இசை பண்ணிசை போன்ற பக்தி இசை உருவாக்கப்பட்டிருக்கிறது. தெருக்கூத்திலிருந்து உயர் கலைகள் வரைக்கும் அவ்வளவு பக்தி கலைகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே பக்தியை வந்து நம்ம முழுமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டியிருக்கு. நம்முடைய எல்லா பகுதியையும் பக்தியில் நினைக்க வேண்டியிருக்கு. அப்போதான் பக்தி உண்மையில செல்லுபடியாகும், நம்மகிட்ட பக்தி நிறையும். இதை நீங்கள் யோசித்து பார்க்கலாம். சிற்பங்கள் உங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்குது. ஆனால் சிற்பம் எதை சொல்லும்? முதல்ல தொடக்கத்தில் ஒரு சின்ன எக்ஸைட்மெண்ட் இருக்கு மட்டும்தான் இருக்கும். ஓ, இந்த சிற்பம் சொல்லி இதுதானே ஜெயக்குமார் சொன்னார் என்று தோன்றும். ஆனால் கொஞ்ச நாளில் நீங்கள் பார்க்க ஆரம்பித்த பிறகு அந்த எக்ஸைட்மெண்ட்டு போய் அந்த சிற்பம் என்ன சொல்லுதோ அது உங்கள்கிட்ட வந்து சேர ஆரம்பிக்கும். அது பக்தி சார்ந்த உயர்ந்த கருத்தாக தான் இருக்கும். பக்தியை வலியுறுத்தக்கூடிய உணர்வுகளாகத்தான் இருக்கும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது பக்தி மட்டுமாகத்தான் இருக்கும். நடராஜர் சிலையை பார்த்த உடனே ஆரம்பத்தில் இது ஊர்த்துவ நிருத்தம், கீழே இருக்கிறது முயலகன் அப்படிங்கிற தகவல்லாம் மண்டைக்குள்ள வரும். ஆனால் கொஞ்சத்துக்கு அப்புறம் அந்த நடராஜர் சிற்பம் உங்களுக்கு அளிக்கக்கூடிய பிரபஞ்ச தரிசனம் தான் உங்கள்கிட்ட வந்து சேரும். இந்த பிரபஞ்சமே ஒரு மாபெரும் நடனம் என்று அந்த சிற்பம் காட்டுகிறது. அந்த உணர்வு தான் உங்களுக்கு வரும். அதைத்தான் சிற்பக்கலை உங்களுக்கு அளிக்கும்.
எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே என்று நீங்கள் பாடக்கூடிய உளநிலையை சென்று அடைவீங்க. இதுதான் திருமுறைகளுக்கும் சொல்லலாம். சைவ திருமுறைகளை படிக்க படிக்க நான் ஒரு தமிழறிஞனாக மாறி பக்தன் இல்லாமல் ஆயிடுவேனா என்று கேட்பீங்களா என்ன? முதல்ல அதை படிக்கிறது தமிழ் அறிவு தேவை, மரபு இலக்கிய பயிற்சி தேவை. அந்த மரபு இலக்கிய பயிற்சி உங்களுக்கு வந்து நீங்கள் படிக்க ஆரம்பித்த பிறகு உங்களுக்கு கண்டென்ட், உள்ளடக்கம் பக்தி தானே. உங்கள் பக்தி இன்னும் ஆழமும் செறிவு உள்ளதாகும். ஒன்றுமே தெரியாத உங்களுக்கு இருக்கக்கூடிய பக்தி சைவ திருமுறைகளில் ஊடுன ஒருவருக்கு இருக்காது என்று நீங்கள் சொல்ல வரீங்களா? ஒருவர் திருப்புகழை முழுதோதி முற்றோதி இருக்கிறார், உங்களுக்கு திருப்புகழ் தெரியாது. அவருக்கு திருப்புகழ் தெரிஞ்சதுனால அவர் பக்தியில வெளியே போயிட்டார். எனக்கு ஒன்றும் தெரியாதனால நான் பக்தியில இருக்குன்னு சொல்லுவீங்களா? இல்லை இல்லை, திருப்புகழ் தெரிய தெரிய அவர் இன்னும் பெரிய பக்தர் தான் ஆகிறார். அது போலதான் சிற்பம். சிற்பம் தெரிய தெரிய நீங்க இன்னும் பெரிய பக்தர் தான் ஆவீங்க. அதாவது உங்களுடைய வழி பக்தியின் வழி என்றால் சிற்பக்கலையை தெரிந்து கொள்ளும் போது இன்னும் சிறந்த பக்தர் ஆவீங்க. உங்களுடைய வழி ஞானத்தின் வழி என்றால் சிற்பக்கலையை தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள இன்னும் பெரிய ஒரு ஞான மார்க்கத்தை சேர்ந்தவராக மாறுவீர்கள். உங்கள் ஞானம் கூர்மையடை. இது ரெண்டுமன்றி உங்களுடைய வழி வெறும் கலை ரசனை மட்டும்தான், பண்பாட்டை அறிந்து கொள்வதில் மட்டும் என்றால் சிற்பங்களை அறிய அறிய உங்களுடைய கலை ரசனை மேம்படும், பண்பாடு பற்றி உங்களுடைய புரிதல் இன்னும் விரிவாகிக் கொண்டே போகும். வெறும் வரலாற்று ஆய்வு மட்டும்தான் உங்கள் நோக்கம் என்றால் இன்னும் சிறந்த ஒரு வரலாற்று ஆய்வாளராக நீங்கள் மாறுவீங்க. அதன் பொருட்டு தான் இவ்வளவு பெரும் உழைப்பில், இவ்வளவு பெரும் தவத்தால, பல ஆயிரம் ஆண்டு ஈடுபாட்டால இவ்வளவு பெரிய கலை செல்வங்களை நமது முன்னோர்கள் இங்கு உருவாக்கி வைத்திருக்கிறார். இப்போ வேலூருக்கு நீங்கள் போனீங்கன்னா ஒரு சிலை ரெண்டு முழம் உயரம் இருக்கு. அந்த சிலையுடைய கையில் ஒரு மோதிரம் போடு, அந்த மோதிரத்தில் ஒரு மணி, அந்த மணிக்குள்ள ஒரு சிற்பம் இருக்கு, ஒரு கடுகளவு சிற்பம். இவ்வளவு நுட்பமான சிற்பத்தை உருவாக்குவார்கள். இதை யாராவது பார்க்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதை பார்க்காம இருப்பேன் ஏன்னா நான் பக்தன் என்று சொன்னா அதை உருவாக்கினவர்களிடம் நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஒரு பாடகன்கிட்ட போய் நான் காதில் மெழுக வச்சு அடைச்சிட்டு தான் முன்னால் வந்து உட்காருவேன்னு சொல்லுவீங்களா என்ன? இது அனைத்துக்கும் மேலாக ஒன்று இருக்கிறது. அதை நான் முதல்ல புரிஞ்சுக்கணும். எப்படி ஒரு சிற்பியின் வெளிப்பாடு தான் இவ்வளவு பெரிய கோயிலோ, அதுபோல இந்த பிரபஞ்சம் ஒரு சிற்பியினுடைய வெளிப்பாடு. இந்த பிரபஞ்சத்தை அறிய அறியத்தான் நீங்கள் அந்த சிற்பியை அறிய முடியும். இந்த பிரபஞ்சத்தை பற்றி உங்களுக்கு எந்த அக்கறை இல்லாமல் அந்த சிற்பியை பற்றி நீங்கள் அறிய முடியாது. அது வெறும் தன்னலத்தால் நீங்கள் யாரோ ஒருவருக்கு மன்றாடிட்டு இருக்கிறது மாதிரி தான். இந்த இளவையில் இந்த காலை வெளிச்சம், உயிர் கொண்டெழக்கூடிய தாவரங்கள், பறவைகளுடைய நாதம், இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த சிற்பியோட வெளிப்பாடு. இதை பார்க்க இதில் ஈடுபட உங்களால் முடிந்தால் நீங்கள் அந்த சிற்பிக்கு பக்கத்தில் போறீங்க.
மனிதன் அந்த மகத்தான சிற்பியால் உருவாக்கப்பட்ட இந்த மாபெரும் சிற்பமாகிய பிரபஞ்சத்தை பார்க்குறான். அதை ரெப்ரசன்ட் பண்ண மாதிரி கலையை உருவாக்குறான். ஆகவே சிற்பக்கலை என்பது பிரபஞ்சக்கலையினுடைய இன்னொரு சின்ன வடிவம் தான். சிற்பம் வழியாக நீங்கள் அறிவது பிரபஞ்சத்தை தான். நீங்கள் கோயிலுக்குள்ள போறீங்க, நேர் எதிரில் நிற்கக்கூடிய கோபுரம் என்பது என்ன? அது பிரபஞ்சத்துடைய ஒரு சிற்ப வடிவம் தான். அதில் பல அடுக்குகள் இருக்கு. உலகியல் அடுக்கு, தேவர்கள், கிண்ணர்கள், கிம்புருடர்கள், அதற்கு மேலே தெய்வங்கள். அந்த பிரபஞ்சத்தையும் கண்ணால் பார்க்குறீங்க. உங்களுக்கு நினைப்பு கட்டாத ஒன்றாக விரிந்து கிடக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் ஒரு கோபுரமாக உங்க கண் முன்னால் நிற்கிது. அதை நீங்கள் பார்க்குறீங்க. உங்களை இந்த பிரபஞ்சம் முழுக்க அழிவு நிரம்பி இருக்கு. ஒவ்வொரு கணமும் அழிவு நடந்துருக்கு, ஒவ்வொரு கணமும் சாவும் நடந்துட்டு இருக்கு. நீங்கள் உயிர் கொண்டு வாழக்கூடிய மங்களமிக்க வீட்டில் கூட எறும்புகள் செத்துக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் பூச்சிகள் செத்துக்கிட்டே இருக்கு. இப்போ அழிவு என்பதும் இறை உருவேகமே அப்படிங்கிற ஒரு பெரிய தரிசனம். அதை அடையும் போது நீங்கள் கடவுளுக்கு ரொம்ப பக்கத்தில் போறீங்க. அதை நேரடியாக பிரபஞ்சத்தில் நீங்கள் அடையலாம், ஞானிகள் அடையலாம், ஞானம் வழியாகவும் அடையலாம். ஆனால் அகோர வீரபத்திரன் நிற்கக்கூடிய பெரும் காட்சியை நீங்கள் பார்க்கும்போது அழிவில் இருக்கும் மகத்தான இறை சக்தியை நீங்கள் கண்கூடா பார்க்குறீங்க. அது உங்கள் உள் மனம் உணரும். முதல்ல இது அகோர வீரபத்திரன், இது அக்னி வீரபத்திரன், இது ஊர்வ ஊர்த்துவ வீரபத்திரன் என்றெல்லாம் வெறும் அடையாளங்க போடுவீங்க. ஆனால் உங்கள் உள்மனம் அழிவின் பேரருளை, அழிவின் பேரழகை உணர்ந்தபடியே இருக்கும். பிரபஞ்சத்தில் நேரடியாக பெறாத ஒரு ஞானத்தை ஒரு சிற்பத்திலிருந்து இங்கே பெற ஆரம்பிப்பீங்க. இதுக்காக தான் அந்த சிற்பங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த பிரபஞ்சம் முழுக்க நிரம்பி இருக்கக்கூடிய ஒன்றை சுருக்கி கலையாக்கி உங்கள் கண் முன்னால் ஆலயங்களாக பரப்பி வைத்திருக்கிறார். அதன் வழியாக நீங்கள் அடையக்கூடியது அந்த இறை உணர்வை, இறை அருகாமையை தான். ஆகவே சிற்பம் வழியாக யாரும் பக்தியை இழப்பதில்லை. மெய்யான பக்தி என்றால் சிற்பக்கலை உணர உணர அந்த பக்தி ஆழமும் செறிவும் கொண்டதாக மட்டும்தான் ஆகும். நன்றி.